ஒரு பக்கம் மழை, இன்னொரு பக்கம் பசியில ஹரிஷும் பவ்யாவும். ஒரு மரத்தடியில ஏழை பொண்ணு Anamika அழுதுகிட்டே நின்னுட்டு இருந்தா. புருஷன் ரமேஷுக்கு ஒண்ணுமே புரியல.
இப்ப என்ன பண்றதுன்னு எனக்கு புரியல Anamika.
எதுவும் புரியலன்னு இங்கேயே இருந்தா குழந்தைங்களோட பசி எப்படிங்க போகும்? ஆமாப்பா, ரொம்ப பசியா இருக்கு. போங்கப்பா, போய் சாப்பிட ஏதாவது கொண்டு வாங்கப்பா. எங்களால பசிய தாங்கவே முடியல. மழையில நனைஞ்சிட்டே இருக்கறதால ரொம்ப சளி பிடிச்சிரும் போல இருக்குப்பா.
கவலைப்படாதீங்க பசங்களா, நான் போய் சாப்பிட ஏதாவது கொண்டு வரேன். கொஞ்ச நேரம் பசிய பொறுத்துக்கோங்கடா. நான் சீக்கிரமாவே போய் நீங்க சாப்பிட ஏதாவது கொண்டு வரேன்டா. குழந்தைங்கள ஜாக்கிரதையா பாத்துக்கோ Anamika.
நான் பாத்துக்கறேங்க, நீங்க ஜாக்கிரதையா போயிட்டு வாங்க. எங்கேயாவது வெள்ளம் வந்ததுன்னா நின்னுடுங்க. ரொம்ப தூரம் கூட போக வேண்டாங்க.
சரி Anamika, குழந்தைங்களுக்கு நான் ஏதாவது ஒண்ணு கொண்டு வரேன்.
நீங்க கோபப்பட மாட்டீங்கன்னா நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கலாமா?
கேளு Anamika, எனக்கு நீ என்ன கேட்க போறேன்னு தெரியும்.
உங்களுக்காக எனக்காகலாம் இல்லைங்க, நம்ம குழந்தைங்களுக்காக. கொஞ்சம் நம்ம குழந்தைங்கள பாருங்களேன், இப்படி மழையில நனைஞ்சு குளிர்லயும் பசியிலையும் கஷ்டப்படுறாங்க. ஆமாம்பா, பாட்டி வீட்டுக்கு போகலாம்பா. பாட்டி எங்க ரெண்டு பேரையும் பார்த்து எங்களுக்காக சுட சுட ஏதாவது செஞ்சு தருவாங்க.
எங்கேயும் போக தேவையில்ல Anamika, நீங்க இங்கேயே இருங்க. நான் போய் சாப்பிட ஏதாவது கொண்டு வரேன். அதே மாதிரி என்னை யாரும் தேடி வர தேவையில்ல, நானே வருவேன். சரியா?
சரிங்க அப்படின்னு சொன்னதும் ரமேஷ் அங்கிருந்து கிளம்பிட்டான். மரத்தடியில Anamika கவலைப்பட்டுக்கிட்டு குழந்தைங்க பசியில வாடிக்கிட்டு இருக்கும்போது சாரதா தம்பதி கொடைய பிடிச்சுக்கிட்டு அவங்க கிட்ட வந்தாங்க. சோகத்துல இருக்கிற மருமகளையும் பசியில வாடிக்கிட்டு இருந்த பேர குழந்தைங்களையும் பார்த்தாங்க. அத பார்த்ததும் அவங்க ரெண்டு பேருக்கும் கஷ்டமாயிடுச்சு. மருமகளே, வீட்டுக்கு வராம இங்க என்னம்மா பண்றீங்க? தாத்தா, ரொம்ப பசிக்குது தாத்தா. ஆமா தாத்தா, எங்களுக்கு ரொம்ப பசிக்குது. காலையில இருந்து நாங்க எதுவும் சாப்பிடல. இப்படியே மழையில மரத்தடியில இருக்கோம். அம்மா வேற அழுதுகிட்டே இருக்காங்க தாத்தா.
உங்க அப்பா எங்க போனாம்பா?
எங்களுக்கு சாப்பாடு கொண்டு வர்றதுக்கு போயிருக்காரு தாத்தா. போய் ரொம்ப நேரம் ஆச்சு தாத்தா. பாட்டி, எனக்காக ஏதாவது கொடுங்களேன், பசி தாங்க முடியல தாத்தா அப்படின்னு குழந்தைங்க ரெண்டு பேரும் சொன்னதும் அவங்க ரெண்டு பேரோட இதயமும் வலிக்க ஆரம்பிச்சுது. என்னங்க, போங்க, போயே குழந்தைங்க சாப்பிட ஏதாவது வாங்கிட்டு வாங்க.
சரி சாரதா, நீ இங்கேயே இருமா, நான் போய் இவங்க சாப்பிட ஏதாவது கொண்டு வரேன்.
மாமா, அப்படியே வழியில அவரை எங்கன்னா பாத்தீங்கன்னா பாத்தும் பாக்காத மாதிரி இல்லாம கூட்டிட்டு வாங்க.
சரிம்மா, கூட்டிக்கிட்டு வரேன்.
அப்படின்னு சொல்லிட்டு பிரசாத் அங்கிருந்து சாப்பிட ஏதாவது எடுத்துட்டு வர போனாரு. சாரதா மருமக Anamikaவையும் குழந்தைங்களையும் கொடைக்கு கீழே உட்கார வச்சாங்க. இவ்ளோ பிடிவாதம் எதுக்குமா? இப்படி மழையில நனைஞ்சுக்கிட்டு குழந்தைங்க பசியில இருக்கிறது நல்லா இருக்கா? மாமனார் மாமியார் நாங்க ரெண்டு பேரும் உயிரோட இருக்கோம். எங்க கிட்ட நீங்க வரலாம் இல்லையா?
எங்களுக்கு உங்ககிட்ட வரணும்னு ரொம்ப ஆசையா தான் அத்தை இருக்கு. ஆனா அவரு தான் முடியாதுன்றாரு. என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு வீட்டுக்கு வரும்போது நீங்க கோபத்துல இவ உள்ள வந்தானா நான் செத்ததுக்கு சமம்னு சொன்னீங்க. அதனால தான். ஐயோ, கோவத்துல எவ்ளோ வார்த்தை சொல்லுவோம், அது எல்லாத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு இப்படி இருந்தா? அவரை எதுவும் சொல்லாதீங்க அத்தை. நீங்க உயிரோட இருக்கணுங்கிறதுக்காக எவ்ளோ கஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல, உங்ககிட்ட வராம இருக்காரு. மழை இப்படி தொடர்ந்து பேஞ்சுக்கிட்டே இருக்கு, வெள்ளமும் அதிகமா வந்துகிட்டு இருக்கு. ஆமா மருமகளே, நான் கூட கேள்விப்பட்டேன். வெள்ளம் வந்து விவசாய நிலம் எல்லாம் மூழ்கிடுச்சாமே, ஊரெல்லாம் அடிச்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்காம். ஆமா அத்தை, அதனாலதான் எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்துருச்சு. கவலைப்படாத மருமகளே, வாங்க நம்ம வீட்டுக்கு போலாம். மழை நிக்கிற வரைக்கும், வெள்ளம் குறையற வரைக்கும் வீட்லயே இருங்க. குழந்தைங்களுக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும். என்ன மன்னிச்சிருங்க அத்தை. அவர் வந்ததுக்கு அப்புறம், அவர்கிட்ட பேசினதுக்கு அப்புறம் அவர் என்ன சொல்றாரோ கேட்டுக்கிட்டு அப்புறம் பண்றேன். சரி மருமகளே, என்னதான் இருந்தாலும் ஒரு பொண்டாட்டியா புருஷன் பேச்ச கேட்கணுங்கிற. நீங்க எல்லாரையுமே புரிஞ்சுக்கிறீங்க அத்தை. இப்படின்னு மாமியாரும் மருமகளும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல பிரசாத் ஒரு வாழைத்தார எடுத்துட்டு வந்தாரு.
சாரதா, இதுதாம்மா எனக்கு இந்த மழையில கிடைச்சது.
பரவாயில்ல தாத்தா, நானும் பாப்பாவும் இந்த வாழைப்பழத்தையும் சாப்பிடுறோம். சாப்பிடுங்க குழந்தைங்களா, சாப்பிடுங்க. எவ்ளோ பசியில இருக்கீங்க நீங்க அப்படின்னு சொன்னதும் பிரசாத் வாழைப்பழங்களை குழந்தைங்களுக்கு கொடுத்தாரு. பசங்க அத சாப்பிட்டாங்க. சாரதா ஒரு வாழைப்பழத்தை எடுத்து மருமக அனாமிகாக்கு கொடுத்தாங்க. நீ கூட சாப்பிடுமா Anamika. பசி இல்லைன்னு நான் பொய் சொல்ல விரும்பல அத்த. பசியாதான் இருக்கு, பழம் சாப்பிடணும் போலதான் இருக்கு. ஆனா அவர் இந்த மழையில எங்களுக்காக எங்கெங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரோ, அவரு சாப்பிடாம நான் எப்படி சாப்பிடுறது அத்த? அவர் வந்ததுக்கு அப்புறம் சாப்பிடுறேன். அது வரைக்கும் என்ன வற்புறுத்தாதீங்க அத்த. பசங்க சாப்பிடுறாங்கல்ல, அவங்க பசி ஆறட்டும், எனக்கு அது போதும் அத்த அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது மழையில ஃபுல்லா நனைஞ்சு போய் ரமேஷ் வந்துட்டு இருந்தான். தன்னோட அம்மா அப்பாவையும் அவங்க கொண்டு வந்த வாழைத்தாறு, குழந்தைங்க சாப்பிட்டுக்கிட்டு இருந்த வாழைப்பழத்தையும் பார்த்தான். தம்பி ரமேஷா, நல்லா இருக்கியாப்பா?
நல்லா இருக்கம்மா. பசங்களா, Anamika, எந்திரிங்க. நமக்காக ஒரு வீட்டை பார்த்துருக்கேன். அங்கேயும் சாப்பிடவும் ஏற்பாடு பண்ணிட்டேன். இப்ப நம்ம அங்கதான் போறோம். தம்பி ரமேஷா, இங்க அங்கன்னு எதுக்குடா? நம்ம வீட்டுக்கு போகலாம்டா. வேண்டாம்பா, அம்மா ஆரோக்கியமா இருக்கணும், அதான் எனக்கு வேணும். என்ன வற்புறுத்தாதீங்கப்பா. நீங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு போங்க. நான் குழந்தைங்களையும் அனாமிகாவையும் கூப்பிட்டுக்கிட்டு போறேன். அவங்களுக்காக வீடு பார்த்து வச்சிருக்கேன். தம்பி ரமேஷா, இந்த வாழைத்தார கூட எடுத்துக்கிட்டு போடா.
ஆமாப்பா, தாத்தா கொண்டு வந்த வாழைத்தாரையும் எடுத்துட்டு போலாம் அப்படின்னு பசங்க சொன்னதும் சாரதா தம்பதிக்கு இன்னொரு வார்த்தை பேச அவகாசம் கூட கொடுக்காம ரமேஷ் குழந்தைங்களையும் அனாமிகாவையும் கூப்பிட்டுக்கிட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் அந்த இடத்துல இருக்கிறது லாபம் இல்லைன்னு சாரதாவும் பிரசாதும் கூட போயிட்டாங்க. ரமேஷ் குழந்தைங்க பொண்டாட்டியோட சேர்ந்து அந்த புது வீட்டுக்கு வந்தான்.
அந்த வீடு மழையில அங்கங்க ஒழுகிக்கிட்டு இருந்தது. அந்த குடிசையில பாத்திரங்கள், அடுப்பெல்லாம் இருந்துச்சு. ஒரு இடத்துல மளிகை பொருட்கள் எல்லாம் இருந்துச்சு. பொருள் எல்லாம் இப்ப வாங்கிட்டு வந்தீங்களா?
ஆமா Anamika, லேட் பண்ணாம உடனே சமைக்க ஆரம்பிச்சிடுறியா? எங்கெல்லாம் ஒழுகுதோ அங்கெல்லாம் பாத்திரம் வைக்கிறேன். நீ போய் சமைச்சிடு.
சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு Anamika அந்த அடுப்புல சமைக்க ஆரம்பிச்சான். ரமேஷ் ஒரு இடத்துல குழந்தைங்கள உட்கார வச்சு கதை பேசிக்கிட்டு இருந்தான். இப்படியே கொஞ்ச நேரம் போய்கிட்டு இருந்தது. Anamika கமகமன்னு சமைச்சு முடிச்சா. எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது இன்னொரு இடத்துல வீடு ஒழுக ஆரம்பிச்சுது. இருட்டுனதுக்கு அப்புறமா விளக்க ஏத்தி வச்சுட்டு எல்லாரும் படுத்தாங்க. Anamika தூங்காம நாளைக்கு என்ன நிலைமைன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தா. இன்னைக்கு இந்த மாதிரி போயிடுச்சு, நாளைக்கு என்ன பண்றது? இந்த மழை எவ்ளோ நாளைக்கு இருக்க போகுதோ? குழந்தைங்கள எப்படி பாதுகாக்கிறது? இப்படி யோசிச்சுக்கிட்டே அவளும் தூங்கிட்டா. மறுநாள் கூட மழை பயங்கரமா பெஞ்சுது. Anamika இப்படி யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது அவளுக்கு மூலையில இருந்த வாழைப்பழ ஞாபகம் வந்தது. அந்த வாழைப்பழத்துல banana milkshake செஞ்சு விக்கலாம் அப்படின்னு யோசிச்சா அவ. அந்த விஷயத்த உடனடியா கணவன் ரமேஷ் கிட்டயும் சொன்னா. என்னங்க, நமக்கு மூணு லிட்டர்ல பால் வேணுங்க.
பாலு மூணு லிட்டரா? எதுக்கு அவ்ளோ பால் Anamika?
banana milkshake செஞ்சு விக்கலான் இருக்கேங்க.
இந்த மழையில பனானா மில்க் ஷேக்க யார் வாங்குவா?
வாங்க வாங்க, நீங்க முதல்ல போய் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னதும் ரமேஷ் அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். வீட்ல இருந்த Anamika banana milkshake செஞ்சு விக்கிறதுக்கு எல்லாத்தையும் தயார் பண்ணா. ரமேஷ் கஷ்டப்பட்டு பாலை வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்தான். Anamika banana milkshake விக்க ஆரம்பிச்சா. மழையில சாப்பிடுறதுக்கு எதுவும் எங்கேயும் கிடைக்கலன்னு கவலை வேண்டாம். எல்லாரும் என்கிட்ட வாங்க, என்கிட்ட banana milkshake கிடைக்கும். குறைஞ்ச விலையில நிறைய banana milkshake கிடைக்கும். அது உங்க பசியையும் உங்க குழந்தைங்க பசியையும் போக்கும் அப்படின்னு சத்தமா கத்தி விக்க ஆரம்பிச்சா Anamika. பக்கத்துல நின்னுட்டு இருந்த ரமேஷ் பார்த்து,
பாத்தியா Anamika, இந்த மழையில நீ செய்யற மில்க் ஷேக்க குடிக்கிறதுக்கு யாருமே வர்றதில்ல.
இப்பதானங்க நம்ம விக்க ஆரம்பிச்சிருக்கோம், அப்பவே எல்லாம் வித்து போயிடுமா என்ன? உடனே பணமும் கிடைச்சிருமா என்ன? கொஞ்சம் பொறுமையா இருக்கணுங்க. நீங்க இப்போ நான் சொல்ற மாதிரி செய்யுங்க.
ஹம், நான் நினைச்சுக்கிட்டே இருந்தேன். நீ இந்த மில்க் ஷேக்க செய்யப் போறேன்னு சொன்ன உடனேயே நான் வீட்ட விட்டு வெளிய எங்கேயாவது போயிருக்கணும்.
இப்ப என்ன சொல்லி என்ன லாபம் சொல்லுங்க? நான் சொல்றத இப்ப உடனே நீங்க செய்யுங்க. இத நான் ஒரு டப்பால போட்டு தரேன். நீங்க இத எடுத்துட்டு போய் ஊர் முழுக்க திரிஞ்சு வித்துட்டு வாங்க
இத தான் சொல்லப் போறேன்னு நெனச்சேன், சொல்லிட்ட. நீ இங்கேயே இருந்து வித்துக்கிட்டு இரு. நானும் போய் வித்துட்டு வரேன்.
அப்படின்னு சொன்னதும் Anamika ஒரு டப்பா ஃபுல்லா banana milkshake நிரப்பி கொடுத்தா. ரமேஷ் அத விக்கிறதுக்கு கொண்டு போனான். ஆரம்பத்துல banana milkshake குடிக்கிறதுக்கு அவங்க எதிர்பார்த்தபடி யாரும் வரலனாலும் பொறுமையா Anamika தயார் பண்ண banana milkshake குடிக்கிறதுக்காக நிறைய பேரு ஒரு தடவை குடிச்சு பார்த்துட்டு மறுபடியும் குடிக்கணும்னு நினைச்சு அங்க வந்தாங்க. கொஞ்ச நாள்ல Anamika தயார் பண்ண இந்த banana milkshake அந்த ஊர்ல ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. நிறைய பேரு அனாமிகாவுக்கு ரெகுலர் கஸ்டமர் ஆனதுனால தினமும் வர ஆரம்பிச்சாங்க. இதனால மழையில Anamika ஆரம்பிச்ச இந்த banana milkshake அவளுக்கும் அவ குடும்பத்துக்கும் ஒரு வழிய காமிச்சுது. கிச்சனுக்குள்ள வந்தா மருமக Anamika. வீட்ல இருந்த ரெண்டு கேஸ் அடுப்பு மேல சமைக்கிறதுக்கு சிக்கன் இருந்தது. எப்ப சிக்கன் செஞ்சாலும் கடைசியா எனக்கு கொஞ்சம் தான் மீறுது. ரொம்ப நல்லா இருக்கு மருமகளே அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுடுறாங்க. இன்னைக்கு நான் சிக்கன் செய்ய மாட்டேன், அத்தையே செய்யட்டும், நான் கம கமன்னு வேண்டியத சாப்பிட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சன்ல இருந்து வேகமா வெளியில வந்தா. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறம் மாமியார் சாரதா உள்ள வந்தாங்க. அடுப்பு மேல இருந்த சிக்கனை பார்த்தாங்க. காலையிலேயே எழுந்திருச்சு ரமேஷ் போய் சிக்கனை வாங்கிட்டு வந்துட்டான். இன்னும் மருமக இத பாக்கலையா என்ன? பாத்திருந்தாள்னா இந்நேரம் செஞ்சிருப்பாளே. இன்னும் செய்யலன்னா அவ பாக்கலன்னு நினைக்கிறேன். நான் கூட இத பாக்கலப்பா. ஒருவேளை அவளும் இதையே செஞ்சிருப்பாளோ? நான் பாத்தும் பாக்காத போற மாதிரி அவளும் செஞ்சிருப்பாளோ? நான் சமைக்க போறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு வேகமா அவங்களும் கிச்சனை விட்டு வெளியே வந்தாங்க. மாமியார் வந்து சிக்கனை செய்வாங்கன்னு எதிர்பார்த்து தன்னோட ரூம் வாசல்ல நின்னுக்கிட்டு பாத்துட்டு இருந்த மருமக, மருமக வந்து சிக்கனை செஞ்சு தருவான்னு எதிர்பார்த்து சாரதா ஒரு பக்கம். இப்படி ரெண்டு பேரும் மாறி மாறி ஒருத்தர் செய்வாங்க ஒருத்தர் செய்வாங்கன்னு முறைச்சிட்டு நின்னுட்டு இருந்தாங்க. இப்படியே நேரம் போய்கிட்டு இருந்துச்சு. அப்பா புள்ள பிரசாதும் ரமேஷும் டைனிங் டேபிள் கிட்ட வந்தாங்க. டேபிள்ல பாத்திரம் மட்டும்தான் இருந்தது, சாப்பாடு இல்ல. ரெண்டு பேரும் சமைக்கல அப்படிங்கிற விஷயம் அப்பா புள்ளைக்கு புரிஞ்சுது.
சாரதா, சாரதா, Anamika, Anamika
அப்படின்னு அப்பாவும் புள்ளையும் கூப்பிடும்போது அவங்க அவங்க ரூம்ல இருந்து மாமியாரும் மருமகளும் ஒரே கோபமா வந்துட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் முறைச்சுக்கிட்டு இருந்தாங்க. டைனிங் டேபிள் கிட்ட ரெண்டு பேரும் வந்ததும்,
சாரதா, இன்னைக்கு ஏன் இன்னும் சமைக்கல நீ?
நான் மாமியாருங்க.
உன்னை யாராவது இப்ப சாமியாருனாங்களா?
மருமக இருக்கால, அவளை சமைக்க சொல்லுங்க.
Anamika, நீ ஏன் சமைக்கல?
நான் மருமகங்க.
அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியும்ல? எங்க அம்மா உட்கார்ந்திருப்பாங்க, நீ வீட்டு வேலை சமையல் வேலை எல்லாத்தையும் செய்யணும்.
இப்படி எழுதி கொடுத்துட்டு வந்தேன்னா மாமியார் உட்கார்ந்திருக்கணும், நான் சமையல் வேலையெல்லாம் செய்வேன், வீட்டு வேலையெல்லாம் செய்வேன். ஏதாவது சட்டம் இருக்கா? மாமியார் மருமக ஒன்னா ஒத்துமையா இருப்பாங்க, ஒத்துமையா சேர்ந்து எல்லா வேலையும் கலந்து கட்டி செய்யணும். இப்படி ஒருத்தியே செய்யணும்னு சொன்னது இல்லையே. மருமக தான் செய்யணும். என் மாமியார்கிட்ட நான் அப்படிதான் இருந்தேன். இப்ப நீ என் இடத்துக்கு வந்திருக்க, அதனால போயே சிக்கனை சம. நல்லா மசாலாவை போட்டு செய்யறேன், நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சாப்பிட்டு ரெண்டு மூணு பீஸ மட்டும் கடைசியா விட்டுட்டு போறீங்க. இது நல்லா இருக்கா? நீயும் அதையே தானம்மா பண்ற? நான் அந்த மாதிரி என்னைக்கும் செஞ்சதில்ல அத்த. நான் சாப்பிடும்போது என் மாமியார் கூட சாப்பிடணுமேன்னு நினைச்சு உங்களுக்காக எக்ஸ்ட்ராவே ரெண்டு மூணு பீஸ் வைப்பேன். கொஞ்சம் மூஞ்ச போய் கண்ணாடியில பாரு. நானு நல்ல மசாலா அரைச்சு செஞ்சேனா ருசியா இருக்குன்னு ஒரு பீஸ் கூட வைக்காம சாப்பிடுவேன். அதுக்கு நான் ஏதாவது சொன்னேனா? இல்லல்ல. அதெல்லாம் எனக்கு தெரியாது அத்த. நான் சிக்கனை செய்ய மாட்டேன். வேணும்னா சொல்லுங்க, தக்காளி சாதம் செய்யறேன். நீங்க சிக்கனை போய் செய்யுங்க.
தக்காளி சாப்பிட்டா எனக்கு ஒத்துக்காதுன்னு டாக்டர் சொல்லிருக்காருல்ல, மறுபடியும் தக்காளி சோறு செய்யறேங்கிறியே. உங்களுக்காக இல்ல அத்த, எங்களுக்காக நான் செய்யறேன். நீங்க வேணா ஊறுகாய் வச்சு சாப்பிடுங்க. நான் எதையும் வச்சுட்டு சாப்பிட மாட்டேன். மசாலா சிக்கன்ல தான் சாப்பிடுவேன். அப்புறம் ஏன் நிக்கிறீங்க? போய் செய்யுங்க.
நீங்க ஒன்னா ஒத்துமையா இல்லன்னு தான் ஒரே வீட்ல ரெண்டு அடுப்ப வச்சோம். சண்டேல மட்டும் சிக்கன வாங்கி வச்சு எல்லாரும் ஒன்னா சாப்பிடலான்னா அதுல இவ்ளோ பெரிய சண்டையா? ஆமா டாடி, மாமியார் செஞ்சா மருமக வைக்காம சாப்பிடுறான்னு அம்மா சொல்றாங்க. நான் செஞ்சா எனக்கு வைக்க மாட்றீங்கன்னு மருமகளான என் மனைவி சொல்றா. இப்படி ரெண்டு பேரும் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, இன்னைக்கு நம்ம சாப்பிட்ட மாதிரி தான். டே ரமேஷா, மாமியார் மருமகளுக்கு எப்படியும் ரெண்டு அடுப்பு இருக்குல்ல? ஆமாப்பா இருக்கு. இங்க பாருங்க, சொல்றத நல்லா கேட்டுக்கோங்க. உங்க ரெண்டு பேருக்கும் ஸ்பைசி சிக்கன் சாப்பிடுற ஒரு சேலஞ்ச் வைக்கிறோம். என்ன சொல்றீங்க?
இந்த போட்டி எதுக்கு மாமா?
எதுக்குன்னா, இப்படி சண்டே வரும்போதெல்லாம் நீங்க செய்யுங்க அத்த, நீ செய் மருமகளே, இப்படி ரெண்டு பேரும் மாறி மாறி சொல்றதில்லாம எங்களையும் வேற பட்டினில போட்டுடுறீங்க. வெளிய போய் சாப்பிட பைசா இல்ல. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு வேணும்னா இத செய்யணும்.
ஜெயிச்சிட்டா?
மம்மி, யார் ஜெயிக்கிறாங்களோ முடிவெடுக்கிற உரிமை அவங்களுக்கு. எல்லாரும் அவங்க சொல்றது தான் கேட்கணும், அவங்க செய்யறது தான் சாப்பிடணும். நாங்க டெய்லி ஆபீஸ் போறோம்ல, மாசம் வர்ற சேலரி அவங்க கிட்ட தான் கொடுப்போம். முக்கியமா இனிமே ரெண்டு அடுப்பு வீட்ல இருக்கவே இருக்காது.
அப்படின்னு பையன் ரமேஷ் சொன்னதும் மாமியார் சாரதா மனசுக்குள்ளாரே நினைச்சாங்க, அப்பாடா, இந்த சான்ஸ நழுவ விடவே கூடாது. எப்படியாவது இவள தோக்கடிக்கணும். இவ சாப்பிட முடியாத அளவுக்கு காரத்தை கொட்டி சமைச்சு இவளுக்கு குடுப்போம். காரம் தாங்க முடியாம தோத்து போயிடுவா. அப்புறம் நான் சொல்றதான் அவ கேட்கணும் அப்படின்னு நினைச்சு, ஆனா வெளிய மட்டும், சரிடாப்பா, இந்த சிக்கன் போட்டிக்கு நான் ஒத்துக்கிறேன், மருமகளுக்காக நான் சிக்கன் செய்யறேன் அப்படின்னு சொன்னதும் Anamika சந்தேகமா மாமியார் சாரதாவை பார்த்து மனசுக்குள்ள, எனக்காக அத்தை இப்படி சிக்கனை செஞ்சு தரேன்னு சொன்னாங்கன்னா இதுக்குள்ள ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு யோசிக்கணுமே. அத்தை எனக்காக ஸ்பைசி சிக்கன் செய்யட்டும், நான் அத்தைக்காக ஸ்பைசி சிக்கன் செய்யறேன். காரத்தை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஏத்தி போடுறேன். அத சாப்பிட முடியாம ஐயையோ காரம்னு ஓடி போனோம். நான் இந்த போட்டியில ஜெயிக்கணும் அப்படின்னு மனசுல நினைச்சு வெளியில மட்டும், மாமா, இந்த சேலஞ்சுக்கு நானும் ஒத்துக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம் மருமகளே. ரமேஷா, இன்னும் போய் ஒரு கிலோ சிக்கனை வாங்கிட்டு வா. சரிங்க டாடி.
அப்படின்னு சொல்லிட்டு ரமேஷ் வெளிய போயிட்டான். மாமியாரும் மருமகளும் கோபமா ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டு நான் யாருன்னு காட்டுறேன்னு நினைச்சுக்கிட்டாங்க. அதுக்குள்ள ஹரிஷும் பவ்யாவும் வெளிய விளையாடிட்டு இருந்து வந்தாங்க. தாத்தா, ரொம்ப பசிக்குது. ஆமா தாத்தா.
சரி பசங்களா, உங்க அப்பா வெளிய போயிருக்கான். அவனுக்கு ஃபோன் பண்ணி பிரியாணி வாங்கிட்டு வர சொல்றேன்.
அப்படின்னு சொன்ன உடனேயே பசங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. சரிங்க தாத்தா, வாங்கிட்டு வர சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனே பிரசாத் போன் அடிச்சாரு. சிக்கன் ஷாப்ல நின்னுக்கிட்டு இருந்த ரமேஷ் போன் எடுத்து பேசினான்.
சொல்லுங்கப்பா. ரமேஷா, பசங்களுக்கும் நமக்கும் சிக்கன் பிரியாணி வாங்கிக்கிட்டு வாடா. பசங்களுக்கு ரொம்ப பசிக்குதாம்.
சரிங்கப்பா, வாங்கிட்டு வரேன்.
அப்படின்னு சொல்லிட்டு ரமேஷ் போனை வச்சுட்டான். சிக்கன் கடையில சிக்கனை வாங்கிக்கிட்டு அப்படியே பிரியாணி கடைக்கு போனான். மாமியாரும் மருமகளும் முறைச்சுக்கிட்டு நின்னுட்டு இருந்தாங்க. பிரசாத் குழந்தைங்க கிட்ட பேசிட்டு இருந்தாரு. ரமேஷ் சிக்கனை வாங்கிக்கிட்டு கூடவே சிக்கன் பிரியாணியும் வாங்கிக்கிட்டு வந்தான்.
பசங்களா, நீங்க போய் டைனிங் டேபிள்ல உட்காருங்க. நான் பிரியாணிய கொண்டு வரேன்டா.
சரிங்க தாத்தா அப்படின்னு குழந்தைங்க போனாங்க.
டே ரமேஷா, சிக்கன் அவங்க கிட்ட கொடுத்துட்டு சிக்கன் பிரியாணிய நம்ம சாப்பிட கொண்டு வாடா.
ரமேஷ் சிக்கனை Anamika கிட்ட கொடுத்தான். மாமியாரும் மருமகளும் கிச்சனுக்குள்ள போனாங்க. ஸ்பைசி சிக்கனை சமைக்க ஆரம்பிச்சாங்க. டைனிங் டேபிள்ல உட்கார்ந்திருந்த குழந்தைங்களுக்கு பிரியாணிய போட்டுட்டு அவங்களும் சிக்கன் பிரியாணிய சாப்பிட்டாங்க. அரை மணி நேரம் போச்சு. மாமியாரும் மருமகளும் அவங்க கிட்ட வந்தாங்க. என்னங்க, ஸ்பைசி சிக்கனை செஞ்சாச்சு? ஆமா மாமா, செஞ்சு எல்லாம் முடிச்சாச்சு.
சரி மருமகளே, ரெண்டு பேரும் நீங்க செஞ்ச அந்த ஸ்பைசி சிக்கனை இங்க கொண்டு வாங்க.
அப்படின்னு சொன்னதும் மாமியாரும் மருமகளும் அவங்க செஞ்ச ஸ்பைசி சிக்கனை டைனிங் டேபிளுக்கு கொண்டு வந்தாங்க. அதுக்குள்ள எல்லாரும் சிக்கன் பிரியாணிய சாப்பிட்டுட்டு ஹேண்ட் வாஷும் பண்ணிட்டாங்க.
சரி, இன்னும் ஏன் லேட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? Anamika, நீ செஞ்சத மம்மி கிட்ட கொடுத்துட்டு அவங்க செஞ்சத நீ சாப்பிடு. ஆமா மருமகளே.
அப்படின்னு சொன்னதும் மாமியாரும் மருமகளும் அவங்க அவங்க ஸ்பைசி சிக்கனை மாத்திக்கிட்டாங்க. பிரசாத் டைம பார்த்தாரு.
சரி, பத்து நிமிஷத்துல சாப்பிடணும். யாரு சாப்பிட்டு முடிக்கிறீங்களோ அவங்களுக்கு தான் அத்தாரிட்டி கிடைக்கும். லேட் பண்ணாம உடனடியா ஆரம்பிங்க. Time start.
அப்படின்னு சொன்னதும் மாமியாரும் மருமகளும் ஸ்பைசி சிக்கன் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. Anamika செஞ்ச ஸ்பைசி சிக்கன் சாரதாக்கு ரொம்ப காரமா இருந்தது. சாரதா செஞ்ச சிக்கன் Anamika வுக்கு இன்னும் காரமா இருந்தது. சாரதா மனசுக்குள்ளார நினைச்சாங்க, அடியே என்னடி பண்ணி வச்சிருக்க, இவ்ளோ காரமாவா பண்ணுவ? என் மேல எவ்ளோ கோவமா இருந்தா இந்த பொண்ணு இவ்ளோ காரம் செஞ்சிருப்பா. ரொம்ப காட்டமா இருக்கே. உண்மையிலேயே மிளகா பொடி தான் போட்டியா, இல்ல இதுல பாம்ப போட்டியா? கண்ணுல இருந்து தண்ணி வந்துகிட்டே இருந்தது. காதுகள்ல இருந்து புகை வந்துகிட்டே இருந்தது. சாரதாவை தொட்டா சூடா இருந்தாங்க. மருமக Anamika சாப்பிட்டுக்கிட்டே மனசுக்குள்ள நினைச்சா, ஐயோ ஐயோ ஐயோ, என்னது இது? போட்டில ஜெயிக்கணும்னு இவ்ளோ கொடுமையான சிக்கன் செய்வீங்களா? இதை என்னால சாப்பிட முடியாது, என்னால முடியாது அப்படின்னு மனசுல நினைச்சா. ஆனா வெளியில மட்டும் சத்தமா கத்தி சொன்னா, மாமா நான் தோத்து போயிட்டேன், என்னால இந்த காரத்தை சாப்பிட முடியாது, என்னால முடியல மாமா, என் மேல எவ்ளோ கோவம் இருந்தா இப்படி செஞ்சிருப்பாங்க அப்படின்னு Anamika சொன்னதும் சாரதா சந்தோஷப்பட்டாங்க. இப்போ வீட்டு பொறுப்பு சாரதா கையில தான் வந்தது. அதுக்கப்புறம்ல இருந்து Anamika கையால எல்லா வேலையும் ஈவு இறக்கம் இல்லாம வாங்கிக்கிட்டு இருந்தாங்க சாரதா. இந்த விதமா இந்த மாமியாரும் மருமகளும் ஸ்பைசி சிக்கன் ஈட்டிங் சேலஞ்சுல மாமியார் ஜெயிச்சு மருமக தோத்து போனா. இன்னொரு பந்தயம் வராமலா போயிடும், அதுல நான் ஜெயிக்காமலா போயிடுவேன்னு மருமக சரியான அவகாசத்துக்காக கங்கணம் கட்டிக்கிட்டு காத்துட்டு இருந்தா. இது இன்னைக்கு ஸ்டோரி. இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.